Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது நம்ம சென்னை எம்ஜி ராமச்சந்திரன் புரட்சி தலைவர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அண்ணா நகர் டவருக்கு எப்படி போகிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுவும் நம்ம மெட்ரோ ட்ரெயின் மூலமாங்க. இப்போ நான் இந்த சென்ட்ரல் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு தாங்க டிக்கெட் எடுக்க போயிட்டு இருக்கேன். இந்த டிராவலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ரூட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதே நேரத்தில் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஓப்பன் பண்ண நம்ம அண்ணா நகர் டவரையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட்ல டிக்கெட் எடுத்துட்டு அடுத்ததா இப்போ நான் போகிறது தான் செகண்ட் பேஸ்மெண்ட்டுங்க. இந்த இடத்துல தான் இருக்குது platform number five and six. இங்கேருந்து தான் உங்களுக்கு கோயம்பேடு வழியாக பரங்கிமலை போகிற ட்ரெயின் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இந்த ட்ரெயினில் ஏறி தாங்க இன்னைக்கு நான் அண்ணா நகர் டவரை பார்க்க போகிறேன். இப்போ வாங்க சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து அண்ணா நகர் டவருக்கு எப்படி போகலான்றதை நம்ம பார்க்கலாம்.
சென்ட்ரல் கீழே வாங்க, மேலே பிளாட்ஃபார்ம் லெவல் போயிருங்க. இன்டர்சேஞ்ச் பண்ணுறாங்க lower platform five. Icon Pallani Washermanpet Thiagarajar College.
Central metro ஸ்டேஷன்லேருந்து இப்போ ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இங்கேருந்து அண்ணா நகர் டவர் போகிறதுக்கு டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ் தான். அடுத்ததா இப்போ நீங்கள் பார்க்குறது தான் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன். அடுத்ததா ட்ரெயின் இப்போ நிற்கிறது தாங்க நேரு பூங்கா metro station. Kilpauk metro railway station.
அடுத்ததா இப்ப நீங்க பார்க்கறது தான் Pachaiyappa's metro station. Next Shenoy Nagar metro railway station. இந்த ஷெனாய் நகர் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குனா அமிஞ்சிக்கரைக்கு போறவங்க எல்லாம் போகலாங்க.
Next station, Anna Nagar East.
அடுத்ததா இப்ப நீங்க பார்க்கறது தான் Anna Nagar east metro railway station. சென்ட்ரல்ல இருந்து கரெக்டா எட்டாவது ஸ்டாப்பிங் தாங்க இந்த Anna Nagar tower metro railway station. உங்களுக்கு இங்கேயே இன்டிமேஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த லைட் கரெக்டாக எங்கே பிளிங்க் ஆகி ஆஃப் ஆகுதோ அந்த ஸ்டேஷனில் தாங்க Train நிற்குது. Next Anna Nagar tower metro station. Okay viewers, இந்த அண்ணா நகர் டவர் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். மொத்தமாகவே ட்ராவலிங் டைம்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் அவர் தாங்க இருக்கும். இந்த ஆஃப் அன் ஹவர்லேயே நான் அண்ணா நகர் டவர் வந்து ரீச் பண்ணிட்டேன். இங்கேருந்து ஒரு மூணாவது ஸ்டாப்பிங்கில் இருக்கிறது தான் நம்ம புரட்சி தலைவர் J Jayalalithaa metro railway station, அதாவது கோயம்பேடு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுங்க. இந்த டிராவலோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸுங்க. அப் டு டூ கிலோமீட்டர் வரைக்கும் டென் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. அதுவே நீங்கள் டூ டு ஃபைவ் கிலோமீட்டர்னா டுவெண்ட்டி ருபீஸும், up to five to twelve கிலோமீட்டர்னா உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ அண்ணா நகர் கோபுரம் எப்படி ரீச் ஆகுறதுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அண்ணா நகர் டவருங்க. அண்ணா நகர் டவர் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் ரவுண்டானா பக்கத்துலேயே தாங்க இருக்கு. அண்ணா நகர் ஐயப்ப கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதா இந்த டவர். இந்த பார்க்கோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்தே எல்லாருமே வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து நைட் நைன் ஓ கிளாக் வரைக்கும் இந்த அண்ணா நகர் டவர் ஓப்பனில் தாங்க இருக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது ஸ்கேட்டிங் கிரவுண்ட். இங்கே சின்ன சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் ஸ்கேட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்ததா இப்போ வாங்க இந்த ஏரியில என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இதை எப்படி சொல்றது, ஏரியா குளமா? சேத்துப்பட்டு பசுமை பூங்கா பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு இடம் தாங்க இந்த ஏரி. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆமை, சின்ன சின்ன மீனெல்லாம் இருந்ததுங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ணா நகர் டவர் சூப்பராக கட்டியிருக்காங்க. எல்லா ஃப்ளோர்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பி வச்சு லாக் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த டவருக்குள்ளே போயிட்டு மேலேருந்து பார்க்கும்போது இந்த அண்ணா நகர் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அண்ணா நகர் டவர்னா எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த பூங்காவுக்கு விஸ்வேஸ்வரா பூங்கான்னு இன்னொரு பேரும் இருக்குங்க.
அது மட்டும் இல்லை, இந்த பூங்காவை ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அதுவும் குடியரசுத் தலைவரும் முதலமைச்சரும் சேர்ந்து ஓப்பன் பண்ண ஒரு அற்புதமான பூங்கா தான் இந்த விஸ்வேஸ்வரர் பூங்காங்க. இப்போ நம்ம சுற்றி சுற்றி இந்த டவரோட மேல் பகுதிக்கே வந்துட்டோங்க. மேல் பகுதிக்கு வந்து நின்று பார்க்கும்பொழுது நம்மளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னொரு வளைவு இருக்குது. புது செக்ரட்டரியேட் கட்டும் போது அதில் சென்டராக இருக்கிற உயர்த்தி மாதிரி தான் இந்த அண்ணா நகர் டவர்லேயும் இருக்குது. இதில் பெரிய மாற்றம் எல்லாம் எதுவுமே இல்லைங்க, பழைய அண்ணா நகர் டவர் தான். பட் ஆனால் டவர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மேலேருந்து அண்ணா நகர் எப்படி இருக்குன்றதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ டவருக்கு மேலே வந்துட்டோம். இங்கே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. டுவெல் இயர்ஸ் கழிச்சுட்டு ஒரு டவர் அண்ணா நகர் மேலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுன்றதை இந்த வியூவில் உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் போன நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதுலேயும் ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்களுக்குள்ளே பேசுகிற ஸ்பீச் எல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. உருட்டி விடுறேன் உருண்டுக்கிட்டே வாடான்றான் ஒருத்தன், தட்டி விடுறேன் தவழ்ந்துக்கிட்டே வாடான்றான் ஒருத்தன். உண்மையிலேயே ரொம்பவே ஜாலியாக இருந்ததுங்க. நிறைய பேர் சந்தோஷமாக இந்த டவரை விசிட் பண்ண வந்திருந்தாங்க. மொத்தத்தில் லைட் ஹவுஸ் மேலேருந்து நம்ம எப்படி சென்னையை பார்க்குறோமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் தாங்க. இந்த டவர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு அடி பன்னெண்டு அடுக்கு கோபுரத்தோட இங்கே சூப்பராக இருக்குது. மேலேருந்து பார்க்கும்போது வியூ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து கீழே இறங்கி வந்து எப்படி நீங்கள் Train பிடிக்கணுன்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அண்ணா நகர் டவர் எப்படி ரீச் பண்ணுறதும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த புதுசாக ஓப்பன் பண்ண அண்ணா நகர் டவரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் like, share and subscribe. Next நான் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க.